சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருவிடம் திருநாடு சிவனை போற்றி, நாற்றக இறைவா போற்றி, ஏகம்பத்திரை என்பாய் போற்றி, பாகம் பெண்ணு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலமணியானே போற்றி போற்றி. திருமணம் கைக்கூட ஓத வேண்டிய பதிகம் இது. மூன்றாம் திருமுறையில் எழுபத்தி எட்டாவது பதிகம் எழுபத்தி எட்டாவது பதிகம். நீரு வரியாடரவடுவாமை மடையன் புரை நின்பூண்பர் இடமம் ஏறுவரியாவரம் இறைஞ்சு கழலாதிகர் இருந்த இடமாம். தாறு பிரி பூக்கமடி வாழ விரிநாறு இறைவாடு மடுவில் வேறு பிரியாது விளையாட வளமாறு மயல் வேதி குடியே. சொற்பறிவில்லாத மறைபாடு நடமாடுவர் தொல்லானை உரிவை மற்புரி புயட்டினது மேவுபர் என்னாலும் வளர்வானவர் தொழ துற்பரிய நஞ்ச முதமாக முன் அயில் பயின்றவர் என்ற தொகுசீர் வெற்பறையன் மங்கை ஒரு பங்கை நகர் என்ப திருவேதி குடியே. போழுமதி பூணரவு கொண்டை மல துண்டு சடைவென்றி புகமே வாழுநதி தாழும் அருளாளர் இருளார் மிடர் மாதரமையோர் சூழு வீரவாள திருமார்பில் வெறி நூலர் வயிற்றோளர் உடைமேல் வேழவுரி போர்வையினர் மேவுபதி என்ப திருவேதி குடியே. காடர் கரி கால கட கையரண மெய்யர் உடை செய்ய செவிகள் தோடர் சரி கீழ சரி கோவணராவணவர் தொல்லை நகதாம். பாடலுடையார்கள் அடியார்கள் மலரோடு புனல் கொண்டு பணிவார் வேடமொழியான பொடிந்து பூசி இசை மேவு திருவேதி குடியே. சொக்க துணை மிக்க ஏழு உற்ற முறைந்து தொழு மூவர் மகிழ்ந்து தக்க அருள் பக்க முற வைத்த அருணார் என்று தங்கு நகதா. கொக்கரமும் உற்ற பொழில் வெற்றி நிழல் பற்றி வரை வண்டி செகுலாம் மிக்க அமரர் மெச்சியினது அச்சமிட போக நல்கு வேதி குடியே. செய்ய திருமேனி மிசைவன் பொடி அணிந்து கருமானுருவை போர்த்து ஐயமிடம் என்று மடம் அங்கையுலகம் திரியும் அண்ணலிடமாம். வையமிழை மாறிடும் ஏறு புகமிக்கு இழிவில்லாத வகையால் வெய்யமொழி தன் புலவர் குறை செய்யாத அவர் வேதி குடியே. உன்னீர் போதும் அடிவேனும் அடியாட்டம் ஒழ்க அருளே துண்ணியொரு நாள் வருடன் ஆழ்நிழல் இருந்த துணை வந்தன் இடமாம். கன்னியொரு ஆடவர்கள் மாமன விரும்பிய மருமங்கள மிக மின்னியழுந்தொன்னிடுமன் மங்கையர் இயற்று பதிவேடி குதியே. உரக்கரம் நெருப்பழ நெருக்கி வரை பற்றிய ஒருத்தன் முடித்தோல் அரக்கனை அடத்தவன் இசைக்கிணிது நல்கி அருள் அங்கணனிடம்.
முறுக்கி மலக்கொடி மடந்தை ஒரு மாட வறுமைத்த காவலே பிறைக்குழல் மிக கமழ பின்னிசை உலாவ திருவேதிக்குடியே. பூவின் மிசிகந்தனோடு ஆடி புழலங்கை என நேட எரியாய் தேவும் இரவல்லர் இனி ஆவரண என்று திகழ்கின்றவரிடம் பாவலர்கள் ஓசையில் வேள்வி அது வராத கொடையாளர் பயில்வாம் மேவரிய நல்வ நெடுமாடமலர் வீதி நிகழ் வேதிக்குடியே. வஞ்சமன தேரம் அது கேட தம்மனத்தில் அறிவில்லாதவர் மொழி தஞ்சமன என்று உணராத அடியார் கருதி செய்வன் இடமாம். அஞ்சு புலன் வென்று அறுவகை பொருள் தெரிந்தெழு இசைக்கிழவியால் வெந்தினம் ஒழித்தவர்கள் மேவி நிகழ்கின்ற திருவேதிக்குடியே. கந்தமணி தன் பொழில் நல்மாடம் இடைக்காழி வள ஞான சம்பந் பந்தன் மணி செந்தமிழின் மாலை கொடு வேதி குடி ஆதிக்குழலே. சிந்தை செய்ய வல்லவர்கள் நல்லவர்கள் அனன்மிக வேதி இமையோர் அந்த உலகை அரசாளும் அதுவே சாதும் அரை நமதே. சிந்தை செய்ய வல்லவர்கள் நல்லவர்கள் அநேக வேதி இமையோர் அந்த உலகே அரசாளும் அதுவே சரதமானை நமதே. திருச்சிற்றம்பலம். திருவிடம் தென்னாடு சிவனை பற்றி எண்ணற்ற இரவா பற்றி ஏகம்பத்திருந்தாய் பற்றி பாகம் பெண்ணு ஆனாய் பற்றி காவாய் கரகத்தினை பற்றி கைலுமலையனே போற்றி போற்றி.